டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் நூற்று எழுபத்தொன்று. ருத்ரனின் வீட்டிற்கு திரும்பிய அனன்யா அவன் ஆபீஸ் சென்றதும் நன்றாக ஓய்வெடுத்துவிட்டு மாலை நேரம் தோட்டத்தில் உட்கார்ந்து வயிற்றில் கை வைத்து தன் குழந்தையின் அசைவுகளை ரசித்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய மனது இப்போது நிம்மதியாக இருக்க தானாகவே உதட்டில் புன்னகை மலர்ந்தது. அப்போது அவளுடைய போன் ஒலிக்க அனன்யா அதை எடுத்து பார்த்தபோது ருத்ரன் மெசேஜ் அனுப்பியிருந்தான். அதில், பொண்டாட்டி, நான் திரும்பி வர கொஞ்சம் லேட்டாகும், அதனால வெளியில உக்காந்து எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம். உன்னோட ரூமுக்கு போய் அமைதியா ரெஸ்ட் எடு, அப்புறம் பாலை குடி. நான் சீக்கிரம் வரலன்னு கோவத்துல குடிக்காம இருக்காத, சரியா? நல்ல பொண்டாட்டியாவும் நல்ல அம்மாவாவும் இரு. என்னோட ஜூனியர் கிட்ட சொல்லிடு, அப்பா அவனை ரொம்ப மிஸ் பண்றேன்னு என்று இருந்தது. அனன்யா மெசேஜை படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வேலைக்காரன் வந்து அவளுக்காக ஒரு கிளாஸ் ஜூஸை வைக்க அதை பார்த்த அனன்யா போனை ஓரமாக வைத்துவிட்டு வயிற்றில் கை வைத்து சிரித்துக்கொண்டே, உம் அப்பா உங்களுக்காக எவ்ளோ கவலைப்படுறார் பாருங்க, அதனால சமத்தா இருக்கணும் என்றாள். அனன்யா தன் குழந்தையுடன் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென பின்னாலிருந்து, ஆனா எங்களை யாருமே கவனிக்கலையே அண்ணி என்ற குரல் கேட்டது. குரல் கேட்டு அனன்யா திரும்பி பார்க்க பின்னால் சூர்யா நின்றிருந்தான். அனன்யா அவனை பார்த்து புன்னகையுடன், சூர்யா நீங்களா? இந்த நேரத்துல இங்க என்ன செய்றீங்க என்று கேட்டாள். தான் கொண்டு வந்த இரண்டு கவரை அனன்யாவிடம் கொடுத்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்தவன், ஏன் அண்ணி என்னால இந்த நேரத்துல வர முடியாதா? இன்னைக்கு ஸ்பெஷலா எதுவும் வேலை இல்ல, ஷூட்டிங் எதுவும் இல்ல, அதான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு நினைச்சேன். என்னோட பிஸி ஃப்ரெண்ட் இப்போ தன்னோட வேலையில ரொம்ப பிஸியா இருப்பான்னு தெரியும். நான் நினைச்ச மாதிரியே உங்க மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இப்படி உங்களை தனியா விட்டுட்டான் பாருங்க, வரட்டும் பாத்துக்கிறேன் என்று கோபத்துடன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அனன்யா சிரித்துக்கொண்டே, அட சூர்யா, அப்படி இல்ல, ருத்ரன் என்ன ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாரு. இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆபீஸ் போயிருக்காரு இல்லையா, அதான் வேலை கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும், அதனாலதான் லேட்டா வரேன்னு சொல்லியிருக்காரு. இருக்கட்டும், ஒரு நாள் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று சொல்லிவிட்டு சூர்யா கொடுத்த கவரை திறந்து பார்த்தாள். அப்போது சூர்யா தான் கொடுத்த கவரை சுட்டிக்காட்டி, அண்ணி, இது இங்க இருக்கிற ஃபேமஸான கோவிலோட பிரசாதம். ரெண்டாவது கவர்ல இருக்கிறது நான் வரும்போது ஒரு கேக் கடைய பார்த்தேன், அதான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சு வாங்கிட்டு வந்தேன். இத நீங்களும் குழந்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம ஜூனியருக்கு இது ரொம்ப பிடிக்கும் பாருங்க என்றான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா அந்த பிரசாதம் இருந்த கவரை பிரித்து அதிலிருந்த திருநீரை நெற்றியில் பூசிக்கொண்டு பொங்கலை சாப்பிட்டவள், அட நீங்க கோவிலுக்கெல்லாம் போவீங்களா? நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லையே, பிரபல சூப்பர் ஸ்டார் சூர்யா கோவிலுக்கெல்லாம் போறாரு என்றாள். இதை கேட்ட சூர்யாவுக்கு கொஞ்சம் வெட்கமாக இருந்தது. அவன் தலைமுடியை கோதி வலுக்கட்டாயமாக சிரித்து, அட அண்ணி, நான் எங்க கோவிலுக்கு போறது, என்னோட மேனேஜர் கொண்டு வந்து கொடுத்தாரு, அவ்ளோதான், நமக்கு அவ்ளோ பக்தி எல்லாம் கிடையாது என்று சொன்னான். பிரசாதம் சாப்பிடும்போது அனன்யா சூர்யாவை பார்த்து, ம்ம், ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறமா உங்க மேனேஜருக்கு thanks சொல்லிடுங்க. நிஜமாவே பொங்கல் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. என்ன இருந்தாலும் கோவில் பிரசாதம் ஒரு தனி டேஸ்ட் தான் என்று கூறினாள். அதை கேட்ட சூர்யா, ஐயோ அண்ணி, இது உங்களுக்கு இவ்ளோ பிடிக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட நிறைய கொண்டு வந்திருப்பேன் என்றான். அதை கேட்டு அனன்யா தன் புருவத்தை உயர்த்தி சத்தமாக சிரித்தபடி அவனை பார்த்தாள். அவன் சொன்னதன் அர்த்தத்தை உணர்ந்த சூர்யா நாக்கை கடித்துக்கொண்டு, அதாவது என் மேனேஜர் கிட்ட சொல்லியிருப்பேன்னு சொன்னேன் என்றான். உடனே அனன்யா, இருக்கட்டும் பரவால்ல, அடுத்த முறை நீங்க இல்ல அதான் உங்க மேனேஜர் கிட்ட சொல்லுங்க போதும் என்றாள். பிறகு சூர்யா தீவிரமான முகபாவனையுடன் அனன்யாவை பார்த்து, என்னோட உதவாக்கற ஃப்ரெண்ட் வாழ்க்கையில நீங்க மறுபடியும் வந்ததுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். நீங்க இல்லாம உண்மையிலேயே அவன் ரொம்ப தவிச்சு போயிட்டான் தெரியுமா? உங்களை சேர்க்க டெம்போலாம் வச்சு நான் அவனை கடத்தியிருக்கேன் என்று சொன்னான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த அனன்யா, நாங்க மறுபடியும் சேர்ந்ததுக்கு நீங்களும் ஒரு வகையில காரணம். அதுக்கு நான் தான் thanks சொல்லணும். சரி, உங்களோட சந்தோஷத்தை பார்க்க எங்களுக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும்? அதாவது நீங்களும் அஜயும் வாழ்நாள் முழுக்க இப்படி சாமியாரா இருக்க முடிவு செஞ்சிட்டீங்களான்னு கேக்குறேன் என்றாள். சாமியார் என்ற வார்த்தையை கேட்டதும் சூர்யா வேகமாக தன் கையை அசைத்து, ஐயோ சாமியாரெல்லாம் இல்ல அண்ணி, அந்த சமையல்காரனை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்ல என்றான். பிறகு சூர்யா தன் தலைமுடியை கைகளினால் ஸ்டைலாக கோதி, ஆனா எனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா இந்த ஊர்ல இருக்கிற பாதி பொண்ணுங்களோட கதி என்ன ஆகும்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாரும் இந்த சூர்யாவோட ஒரு பார்வைக்காக காத்திருக்காங்க என்றவன் பேசும்போது தன் நெஞ்சில் கை வைத்து ஒரு பெண்ணை மட்டும் நினைத்து பெருமூச்சு விட்டான். அதே சமயம் அவனின் கோமாளித்தனத்தை பார்த்த அனன்யா மனம் விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள். அவள் சிரிப்பதைக் கண்டு சூர்யாவும் அவளுடன் சேர்ந்து சிரித்தான். பிறகு அனன்யா தன் சிரிப்பை கட்டுப்படுத்திக் கொண்டு, அட சூர்யா, நான் உலகத்துல இருக்கிற பொண்ணுங்களை பத்தி பேசல, உங்கள லவ் பண்ற பொண்ண பத்தி தான் பேசுறேன். இங்க நான் பிரபல சூர்யாவை பத்தி பேசல, எங்களுக்கு தெரிஞ்ச எங்க சூர்யாவை பத்தி தான் கேக்குறேன். வெளியே இருக்கிற உங்க அடையாளம் எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற சூர்யாவுக்கு ஒரு துணை தேவையில்லையா என்று கேட்டாள். அனன்யா சொன்னதை கேட்டதும் சூர்யாவுக்கு அன்று அனன்யாவை மருத்துவமனையில் சந்திக்க சென்றபோது தன்னை காப்பாற்றிய இரண்டு கண்களைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். மேலும் அவனது அடையாளத்தை கவனிக்காமல் அவள் உதவி செய்தாள். அந்த சந்திப்பு முழுமையடையவில்லை என்றாலும் சில காரணங்களால் அந்த சந்திப்பு சூர்யாவின் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதுவரையிலும் அந்த தொப்பியையும் முகமூடியையும் அவளின் நினைவாக பாதுகாத்து வைத்திருக்கிறான். தன் நினைவுகளில் மூழ்கிப் போயிருந்த சூர்யா அனன்யாவின் குரல் கேட்டு சுய நினைவுக்கு திரும்பினான். அனன்யா அவன் முன் சொடக்கு போட்டு, என்னாச்சு சூர்யா, எங்க காணாம போயிட்டீங்க? அந்த ஸ்பெஷல் பர்சனை கண்டுபிடிச்சாச்சா என்று கேட்டாள். அனன்யா சொன்னதை கேட்டு வேகமாக தலையை அசைத்த சூர்யா, அட அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க வார்த்தையில ஏதோ மந்திரம் இருக்கு. அதான் நீங்க சொன்னதும் என்னையும் மீறி கற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கான ஒரு பொண்ண புத்தகத்திலையும் கதையிலையும் மட்டும்தான் பாத்துட்டு இருக்கேன். இன்னும் நிஜ வாழ்க்கையில சந்திக்கல என்று சொன்னவன் தலையை அங்குமிங்கும் அசைத்து தேடுவது போல பாவனை செய்து, நானும் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு தான் இருக்கேன், கிடைச்சா வாட்ஸ்அப் பண்ணுங்க என்றான். சூர்யாவின் பேச்சை கேட்ட அனன்யா அவனை புரிந்து கொள்வது கடினம் என்று நினைத்தாள். சிரித்துக்கொண்டே லேசாக தலையை ஆட்டியவள், நிச்சயம் கிடைச்சா நானும் சொல்றேன் என்றாள். அப்போது பின்னாலிருந்து ரோஹன், அட அண்ணி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? எவ்வளோ நேரமா உங்களை தேடிட்டு இருக்கேன் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே அனன்யாவின் அருகில் வந்து அமர்ந்தான். உடனே அனன்யா கேள்வியாக அவனை பார்த்து, என்ன ஆச்சு ரோஹன், ஏன் என்ன தேடுன என்று கேட்க, அதற்கு ரோஹன் பாவமான முக பாவனையுடன், உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதா என்று கூறினான். அதை கேட்ட அனன்யா திகைப்புடன் அவனை பார்க்க, பிறகு ரோஹனே தொடர்ந்து அவளிடம், இந்த கொழுந்தனை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டீங்களா? எங்களோட விஷயம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட முன்னோக்கி நகரவே இல்ல என்று சொல்லி அழுவது போல கண்களை கசக்கினான். அனன்யா குழப்பத்துடன் அவனை பார்த்து, ஏய் என்ன சொல்ற ரோஹன், எனக்கு ஒன்னும் புரியவே இல்ல, என்ன நடந்துச்சு, தயவு செஞ்சு புரியற மாதிரி சொல்லு என்று கேட்டாள். ஆனால் ரோஹன் எதுவும் பேசவில்லை. அவன் தொடர்ந்து அழுது கொண்டே இருக்க சூர்யாவுக்கு இது ஒரு நாடகம் என்று புரிய உடனே அவன் காதை திருகி, அப்பா என்ன நடிப்பு, விட்டா என்னோட இடத்தையே பிடிச்சிருவ போல, ஆனா ஏன் அளவுக்கு பர்ஃபெக்டா உன்னால நடிக்க முடியாது என்று சொன்னான். சூர்யா காதை திருகியதும் ரோஹன் அவனது போலி அழுகையை நிறுத்தி காதை தேய்த்துக் கொண்டு, ஐயோ அண்ணா என்ன பண்றீங்க, எவ்ளோ வலிக்குது தெரியுமா, அப்புறம் என் காதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் கல்யாணம் எப்படி நடக்கும், இப்பவே எதுவும் நடக்கல என்றான். ரோஹனின் குறும்புத்தனத்தை அறிந்ததும் அனன்யா அவன் கையில் அடித்து, என்ன ரோஹன் இது, நான் எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா, ஏன் இப்படி பண்ற என்று அதட்டினாள். ரோஹன் உடனே தன் இடத்திலிருந்து எழுந்து அனன்யாவின் கால்களுக்கு அருகே மண்டியிட்டு அமர்ந்து மென்மையான புன்னகையுடன், சாரி அண்ணி, நான் இப்படி கிண்டலா பேசினாதானே நீங்க என் கல்யாணத்தை பத்தி கொஞ்சமாவது யோசிப்பீங்க என்று சொல்லி சூர்யாவை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவன், எந்த உணர்வுமே இல்லாதவரோட கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறீங்க, இங்க உணர்வு, மனசு, மூளை, ஆசை, இதய துடிப்பு இப்படி எல்லாம் இருக்கிறவனை பத்தி யோசிக்க வேணாமா என்று சொல்லிக்கொண்டே அனன்யாவின் கால்களை மெதுவாக அழுத்தினான். அனன்யாவும் சூர்யாவும் ரோஹன் அவனது திருமண ஆர்வத்தை வெளிப்படுத்துவதைக் கண்டு சிரிக்க ஆரம்பித்தனர். சூர்யா அவனது தலையை தட்டி, சீ, உனக்கு வெக்கமா இல்ல? யாராவது இப்படி தன்னோட கல்யாணத்தை சீக்கிரம் செய்ய சொல்லி கெஞ்சி கேப்பாங்களா என்று கேட்டான். அதை கேட்டதும் ரோஹன் ஈ என்று பல்லை காட்டி, காதல்ல இருக்கிறவன் இப்படித்தான் செய்வான் ப்ரோ என்றான். ரோஹன் வெளிப்படையாக தன்னை கேலி செய்ததால் சூர்யா முகம் சுளித்தபடி, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, யார் வேணும்னாலும் சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுக்கலாம், நான் கல்யாணம் செஞ்சாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் என்று சொன்னான். அதை கேட்டதும் ரோஹன் சிரித்துக்கொண்டே, அதெல்லாம் பரவாயில்ல, ஆனா அதுக்கு உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்ல என்று கிண்டல் செய்தான். ரோஹன் இதைச் சொன்னதும் சூர்யா அவனை முறைத்து பார்த்தபோது, சூர்யா என்ற ருத்ரனின் கம்பீரமான குரல் கேட்டது. அவன் குரலில் இருந்த கோபத்தை உணர்ந்த சூர்யாவுக்கு உட்கார்ந்திருக்கும் போதே வியர்க்க ஆரம்பித்தது. அனன்யாவும் ருத்ரனின் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். சூர்யா மனதிற்குள், இன்னைக்கு நான் செத்தேன், இந்த பேய் இன்னைக்கு என்ன விடாதே என்று புலம்பினான். ருத்ரன் சூர்யாவை நோக்கி நடந்து வர அதை பார்த்த சூர்யா பயத்தில் எழுந்து நின்று ஒரு பெருமூச்சு விட்டு வலுக்கட்டாயமாக சிரித்துக்கொண்டே ருத்ரனை பார்த்து, ஏய் மச்சான், நீ எப்ப வந்த? இப்பதான் அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீ இனிமே வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும்னு ரூல்ஸ் போடுங்கன்னு. பாவம் அண்ணி, இந்த நிலைமையில ரொம்ப நேரம் காத்திருக்க கூடாது இல்லையா என்று பதட்டமாக பேசி சமாளிக்க முயன்றான். அவன் வார்த்தைகளை தடுமாறியபடி பேசுவதை கேட்ட அனன்யாவுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. சூர்யாவின் பயம் கலந்த முகபாவனை மற்றும் ருத்ரனின் கோபம் எதையும் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவள் ருத்ரனை பார்த்து, என்னாச்சு ருத்ரன், ஏன் கோபமா இருக்கீங்க என்று கேட்டாள். அவள் சொல்வதை கேட்ட சூர்யா அந்த சந்தர்ப்பத்தை விரைவாக பயன்படுத்திக் கொண்டு, ஆமா நீ நீங்களே அவன்கிட்ட கேளுங்க, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல நான் எதுக்கு, சரி நான் கிளம்புறேன், டேக் கேர் என்று சொல்லிவிட்டு ருத்ரனை தாண்டிச் செல்ல முற்பட ருத்ரன் அவனை பின்னால் இருந்து காலரை பிடித்து இழுத்து, எங்க போறீங்க சார்? இன்னைக்கு என்னோட எல்லா கேள்விக்கும் நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க, எங்க என்கிட்ட இருந்து நழுவ பாக்குறீங்க என்று சொல்லி சூர்யாவை தன்னுடன் உள்ளே இழுத்துச் சென்றான். சூர்யா ருத்ரனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தொடர்ந்து முயற்சித்தான். ஆனால் அவனது முயற்சி வெறும் முயற்சியாகவே இருந்தது. அவர்கள் இப்படி போவதை பார்த்த அனன்யா பதட்டமடைய ரோஹன் சூர்யாவின் நிலையை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய சிரிப்பை பார்த்த அனன்யா கவலையான முகபாவனையுடன், எதுக்கு சிரிக்கிற ரோஹன்? ஏன் உங்க அண்ணன் இப்படி சூர்யாவை கூட்டிட்டு போனார்னு உனக்கு தெரியுமா? இத பாக்கும்போது எனக்கு டென்ஷனா இருக்கு என்று சொல்லிவிட்டு எழ முற்பட்டாள். அனன்யா எழுந்திருக்கும் போது ரோஹன் அவளை தடுத்து நிறுத்தி, இல்ல அண்ணி, நீங்க போக வேணாம், இத கண்டுக்காதீங்க, அது அவங்க விஷயம், அவங்களே அதை பாத்துக்கிட்டும். சூர்யா அண்ணா செய்யற ஒவ்வொரு தப்புக்கும் அண்ணன் அவரை திட்டிட்டே தான் இருப்பாரு. அது மட்டும் இல்ல, சமீபத்துல அவரை பத்தி வந்த வதந்தி தான் இப்ப பெரிய பிரச்சனை. ஆனா எனக்கு அதை பத்தி சரியான ஐடியா இல்ல. ஆனா அண்ணன் தான் எல்லா பிரச்சனையையும் பாத்துப்பாரு, அவருக்கு அண்ணன் தான் பாதுகாப்பு. அதனால நாங்க இத பத்தி பெருசா கவலைப்படுறது இல்ல என்றான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா குழப்பத்துடன், ஆனா சூர்யா ஏன் இவ்ளோ தப்பு செய்யணும்? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர்தானே இதுக்கெல்லாம் கஷ்டப்படணும், இவர் ஏன் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாரு என்று திகைப்புடன் கேட்டாள். அனன்யா சொன்னதை கேட்ட ரோஹன் தலையசைத்து, ஆமா அண்ணி, இந்த சூர்யா அண்ணன் எதுக்கும் கவலைப்படாத ஒரு ஆளு. அவர் ஏதோ அண்ணன் மேல இருக்கிற பயத்தாலதான் கொஞ்சமாவது அமைதியா இருக்காரு. உண்மையிலேயே அவரை கண்ட்ரோல் பண்ண யாராவது ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில இருக்கணும். அதுவும் உங்கள மாதிரியே நீங்க அண்ணனை திருத்தின மாதிரி மாத்தணும் என்றான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு எதுவும் பேசவில்லை. ஆனால் அவள் மனதில் சூர்யாவை நினைத்து கவலை அதிகரித்தது.
எபிசோட் நூற்றி எழுபத்தி இரண்டு. மறுபுறம் நிறைய மீடியா ஆட்கள் சூர்யாவின் அபார்ட்மெண்ட் முன் நின்று அவனிடம் விளக்கம் கேட்க நின்றிருந்தனர். ஆனால் அவன் வீட்டில் இல்லை. அவனது மேனேஜரும் அசிஸ்டன்ட்டும் மிகுந்த கவலையில் இருந்தனர். அதனால் மீடியாவை இங்கிருந்து துரத்த முடியாமல் தவித்தனர். அத்தனை மீடியா ஆட்களும் இன்று சூர்யாவை பார்த்து நிறைய கேள்வி கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்திருந்தார்கள் என்று தோன்றியது. சில நிமிடங்களுக்குப் பிறகு அனைவரின் போனிலும் ஒரே நேரத்தில் மெசேஜ் டோன் சத்தம் கேட்டது. அனைத்து மீடியா ஆட்களும் தங்கள் போனை சரிபார்த்து ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு பிறகு வெளியேறலாம் என்று சைகை காட்டினார்கள். அனைத்து மீடியா ஆட்களும் அங்கிருந்து எந்த பிரச்சனையும் செய்யாமல் வெளியேறியதைக் கண்டு மேனேஜர், அசிஸ்டன்ட் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். சிறிது தூரத்தில் ஒரு பெண் நின்றிருந்தாள். டி ஷர்ட், ஜீன்ஸ், அதன் மேல் ஜெர்கின் அணிந்திருந்தவள் முகத்தில் மாஸ்கும் போட்டிருந்தாள். அதனால் அவளின் கூர்மையான கருப்பு விழிகள் மட்டும் தெளிவாக தெரிந்தது. கூட்டம் விலகிச் செல்வதை பார்த்து அவள் தலையை உயர்த்தி அபார்ட்மெண்ட் கட்டிடத்தை பார்த்து லேசாகச் சிரித்தாள். பிறகு அனைவரும் வெளியேறுவதை பார்த்து அவளும் கிளம்ப ஆரம்பித்தாள். அப்போது ரிப்போர்ட்டர்ஸ் பேசிக்கொள்வதை கேட்டாள். இந்த விஷயத்த முழுசா ஹேண்டில் பண்றது யார் தெரியுமா? பிரபல பிசினஸ் மேன் ருத்ரன் தான். மீடியா மட்டுமல்ல, அரசியல்வாதிங்களால கூட அவரோட பலம் சக்திக்கு முன்னால எதுவும் செய்ய முடியாது என்றார். உடனே அவர் பக்கத்தில் இருந்த இன்னொரு ரிப்போர்ட்டர், அதனாலதான் சூர்யாவோட எல்லா வதந்திகளும் கண்ணிமைக்கிற நேரத்துல காணாம போயிடுது. சூர்யா ருத்ரன் சாரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னும் அவங்களுக்குள்ள ரொம்ப ஆழமான நட்பு இருக்குன்னும் கேள்விப்பட்டிருக்கேன் என்றார். அவர் சொன்னதற்கு அனைத்து மீடியா ஆட்களும் தலையாட்டினார்கள். அப்போது ஒரு ஜூனியர் பெண் ரிப்போர்ட்டர், ருத்ரன் சார் ரொம்ப அழகா இருப்பாருன்னு கேள்விப்பட்டேன். அதுவும் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் மாதிரி. அவர் ரொம்ப நல்லவர்னும் அவர் பேர்ல நிறைய அறக்கட்டளை இருக்குன்னு சொன்னாங்க என்று கூறினாள். அதை கேட்ட மற்ற மீடியா ஆட்களும் அதனை ஒப்புக்கொண்டனர். ஆனால் மாஸ்க் அணிந்திருந்த பெண்ணின் கண்களில் சூர்யாவின் பெயரை கேட்டதும் ஒரு மின்னல் இருந்தாலும் ருத்ரனின் பெயரை கேட்டதும் கண்களில் கோபம் தெரிந்தது. மிகுந்த வெறுப்புடன் பல்லை கடித்துக் கொண்டு ருத்ரன் என்று அழுத்தமாக கூறினாள். அதன் பிறகு எல்லாருடைய வாழ்க்கையும் சாதாரணமாக சென்றது. ருத்ரனும் சூர்யாவின் அனைத்து வதந்திகளையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தீர்த்து வைத்து அவனையும் கண்டித்திருந்தான். அதன் பிறகு சூர்யா அப்படி எதிலும் ஈடுபடுவதில்லை. ஏனெனில் ருத்ரனின் கண்கள் எப்போதும் அவன் மீதே இருந்தது. சூர்யாவும் இப்போதெல்லாம் முன்பு போல வதந்திகளில் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. சூர்யாவின் ஒரு பெரிய படம் வெளியீட்டு விழாவுக்கு தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த படத்திற்காக சூர்யா கடினமாக உழைத்திருந்தான். மேலும் ரோஹன் மற்றும் சக்தியின் திருமணம் குறித்து அனன்யா விஜயேந்திரர் மற்றும் ஆகாஷிடம் பேசியிருந்தாள். அனன்யாவின் பிரசவம் சுமூகமாக முடிய வேண்டும் என்பதற்காக ஆறு மாதத்திற்கு பிறகு ரோஹனுக்கு திருமணம் செய்யலாம் என்று இரு குடும்பத்தினரும் முடிவு செய்திருந்தனர். அதன் பிறகுதான் திருமண வேலையை கையாள நேரம் கிடைக்கும் என்று எண்ணினார்கள். விஜயேந்திரர் அஜய் மற்றும் சூர்யாவிடம் பல பிரபலமான குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களின் புகைப்படங்களை காட்டினார். சூர்யா அவன் படத்தின் வெளியீடு பற்றி சாக்குப்போக்கு சொல்லி தற்சமயம் சமாளித்தான். ஆனால் பாவம் அஜய்க்கு எந்த காரணமும் சொல்ல முடியவில்லை. அதனால் சில பெண்களை பார்க்கச் சென்றதில் மிகவும் சோர்வடைந்தான்.
எந்த பெண்ணை பார்க்கும்போதும் அவனுக்கு பெரிதாக விருப்பமில்லை. திருமணத்தில் அவனுக்கு கொஞ்சமும் நாட்டமும் இல்லை என்பது போல் தோன்றியது. ஆனால் அதைச் சொல்லி விஜயேந்திரரின் மனதை உடைக்க அவன் விரும்பவில்லை. என்ன இருந்தாலும் அவரை அவனின் சொந்த தாத்தாவாகவே நினைத்தான். என்ன இருந்தாலும் சிறுவயதிலிருந்தே அவனுக்கு அன்பும் குடும்பத்தின் அரவணைப்பும் கொடுத்தவர். அதனாலேயே அவரை கஷ்டப்படுத்த விரும்பாமல் அவர் சொல்லும் பெண்ணை பார்க்கச் சென்றான். காலம் மிகவும் வேகமாகவே கடந்து சென்றது. இப்போது அனன்யாவிற்கு ஏழு மாதம் முடிந்திருந்தது. ருத்ரனும் வீட்டிலிருந்த மற்றவர்களும் அனன்யாவை மிகவும் கவனமாகவே கவனித்துக் கொண்டனர். அனன்யாவும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தாள். அவள் மிகவும் மகிழ்ச்சியுடன் தன் குழந்தையின் வருகைக்காக காத்திருந்தாள். அனன்யாவின் கர்ப்ப நாட்கள் நன்றாக சென்று கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் ருத்ரனின் மீதான அவளது காதல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. ஆனால் இப்போது அவள் முன்பு போல அவன் பேச்சை கேட்கவில்லை. எப்போதும் பிடிவாதமாகவே இருந்தாள். ருத்ரன் தான் இப்போதைக்கு அவளது பிடிவாதத்திற்கு அடிபணிந்தான். ஒருவேளை அவன் கொஞ்சம் குரலை உயர்த்தினால் கூட வீட்டிலுள்ள அனைவரும் அனன்யாவுக்காக பரிந்து பேச வந்து விடுவார்கள். தன் அன்பு மருமகளை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது என்று அப்பாவும் தாத்தாவும் மிகவும் கண்டிப்பான ரூல்ஸ் போட்டிருந்தார்கள். அதனாலேயே ருத்ரன் அவளின் பிடிவாதத்தை பொறுத்து கொண்டான். ஒரு நாள் காலை ஐந்து மணி அளவில் எழுந்த ருத்ரன் புத்துணர்ச்சியாகி நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த அனன்யாவின் அருகில் வந்தான். ருத்ரன் அன்பாக அவளது தலையை வருடிக் கொடுத்து, எழுந்திரி பொண்டாட்டி, பாரு மணி அஞ்சாகுது, சீக்கிரம் எழுந்திரி என்று சொல்லி அவளை எழுப்பினான். அவனது குரலை கேட்ட அனன்யா தூக்கத்தில் சோம்பலாக, என்ன விஷயம் ருத்ரன், எதுக்காக என்னை இவ்ளோ சீக்கிரம் எழுப்புறீங்க என்று கேட்டாள். ருத்ரன் அவளை மீண்டும் எழுப்பி, நீ இனிமே சீக்கிரம் எழுந்திருக்கணும், மணி அஞ்சாகுது பாரு என்று சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா அலட்சியமாக, ஆனா ஆகட்டும், அதுக்கு ஏன் என்ன எழுப்புறீங்க? நீங்க ஜாகிங் போறதா இருந்தா தாராளமா போங்க, ப்ளீஸ் என்ன தூங்க விடுங்க, இன்னைக்கு அப்படி ஸ்பெஷலா ஒன்னும் இல்லையே என்று சொல்லி போர்வையை இழுத்து முகத்தையும் சேர்த்து மூடி மீண்டும் தூங்க போனாள். உடனே ருத்ரன் போர்வையை பிடித்து இழுத்து அவளது கன்னத்தை மெதுவாக தட்டி கொடுத்து, ஸ்பெஷலா ஒன்னும் இல்லையா? நேத்து டாக்டர் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா? இப்போதைக்கு நீ குழந்தைக்காக கொஞ்சம் எக்ஸசைஸும் யோகாவும் செய்யணும், அப்போதான் டெலிவரி டைம் பெருசா பிரச்சனை வராதுன்னு சொன்னார் இல்லையா? அதனாலதான் சொல்றேன், சீக்கிரம் எழுந்திரி, நாம எக்ஸசைஸ் பண்ணலாம் என்றான். அதை கேட்ட அனன்யா தூக்க கலக்கத்தில் தன் கண்களை பாதி திறந்தபடி, என்ன எக்ஸசைஸா? அதுவும் காலையிலையா? அதெல்லாம் முடியாது, நான் எதுவும் செய்ய மாட்டேன். நானும் குழந்தையும் இப்ப நல்லா இருக்கோம், எங்களுக்கு பதிலா நீங்களே அதை செய்யுங்க. இப்போ நான் தூங்கணும், ப்ளீஸ் குழந்தையோட தூக்கத்தை கெடுக்காதீங்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் தூங்கச் சென்றாள். ருத்ரன் மேலும் அவள் கையை பிடித்து மேலே தூக்கி, பொண்டாட்டி, உனக்காக நான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு இருந்தா நான் நாள் முழுக்க கூட செய்வேன். ஆனா குழந்தை உன்னோட வயித்துல இருக்கு, சோ நீ தான் இதெல்லாம் செய்யணும். சீக்கிரம் இப்பவே எழுந்திருச்சு என்னோட வா என்று ருத்ரன் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அனன்யா எதையும் காதில் வாங்காமல் தூக்கத்திற்குச் சென்றாள். அதை பார்த்த ருத்ரன் புன்னகைத்துவிட்டு அவளை ஒரேடியாக கையில் தூக்கிக் கொண்டான். அதில் அதிர்ந்த அனன்யா கண்களை விழித்து திகைப்புடன் அவனை பார்த்து, என்ன செய்றீங்க ருத்ரன், என்னை இறக்கி விடுங்க, நான் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், நானும் என்னோட குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்கோம், டாக்டர் சொல்றத கேட்காதீங்க என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ருத்ரன் அவளை நேராக வாஷ்ரூமுக்கு அழைத்துச் சென்றான். அவளை டப்பின் அருகே உட்கார வைத்துவிட்டு சற்று கடுமையான குரலில், இது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்ல பொண்டாட்டி, ஈஸியா விடுறதுக்கு, இது நம்ம குழந்தையோட ஆரோக்கியம், அதனால நான் உன் பேச்ச கேட்க மாட்டேன், நான் சொல்றதான் நீ கேட்கணும் என்றான். அதை கேட்ட அனன்யா பாவமான முகத்துடன் அவனை பார்த்தாலும் ருத்ரன் எதற்கும் அசையப் போவதில்லை என்பதைப் போல இருந்தான். மேலும் அனன்யாவின் பிரஷை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். அதை பார்த்த அனன்யா சினுங்கலுடன் வாயை திறக்க ருத்ரன் அதில் பிரஷை திணித்துவிட்டு, உனக்கு ரெண்டு நிமிஷம்தான் டைம் கொடுப்பேன், சீக்கிரம் ஃப்ரெஷ் அப் ஆயிடு, அதுக்கப்புறம் கீழே போலாம் என்று சொல்லிவிட்டு திரும்பி நடந்தவன் பிறகு எதையோ யோசித்துவிட்டு அனன்யாவை பார்த்து எச்சரிக்கும் வகையில், நான் உன்னோட எந்த எக்ஸ்கியூசஸையும் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதனால் வேறு வழியில்லாமல் அனன்யா மெதுவாக இறங்கி கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டே பிரஷை கையில் எடுத்துக்கொண்டு ருத்ரன் பேசியது போல, உனக்கும் உன்னோட குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் நான் எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டேன், சரியா என்று பேசிக்காட்டி முகம் சுளித்தாள். பிறகு குனிந்து தன் வயிற்றை பார்த்தவள், பேபி உங்க அப்பா பாரு, நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு, ஆனா பாரு நம்மள சரியா தூங்க விடுறது கூட இல்ல, காலையில இந்த ஊர்வலம் மாதிரி நடக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஐயோ கடவுளே, என்னை இப்படி இவன் கிட்ட மாட்டி விட்டுட்டீங்களே, எல்லாத்துக்கும் அந்த டாக்டர் தான் காரணம், இருக்கட்டும் அவரை நான் சும்மா விட மாட்டேன், ருத்ரன் கிட்ட எதுக்காக இவ்ளோ சொல்லணும் என்று தன் குழந்தையிடம் புலம்பிக் கொண்டே ஃப்ரெஷ் அப் ஆனாள். அதே அறையில் ருத்ரன் தனது ஐபேடில் டாக்டர் சொன்ன அனைத்து விஷயங்களையும் சரிபார்த்துக் கொண்டிருந்தான். பிரசவ நேரத்தில் வலி அதிகம் இருக்கும் என்று தெரிந்ததிலிருந்து பாவம் ருத்ரன் மிகவும் டென்ஷனாக இருந்தான். அதனால்தான் அனன்யாவின் வலி குறையும் வகையில் ஏதாவது செய்து அவளை அக்கறையாக கவனித்துக் கொள்ள விரும்பினான். அவள் பிரசவகால வேதனைகளை அனுபவிப்பதை அவனால் பார்க்க முடியவில்லை. எனவேதான் இந்த விஷயத்தை பற்றி பல மருத்துவர்களிடம் பேசி பலவிதமான தீர்வுகளை கண்டுபிடித்து வைத்திருந்தான். சில நிமிடங்களில் அனன்யா தயாராகி வெளியே வந்தாள். ருத்ரன் அவளை பார்த்தவுடன் முன்னால் நடந்து வர, ஆனால் அனன்யா அவனை கண்டுகொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். அனன்யா அவனிடம் கோபமாக இருப்பதை காட்ட விரும்பினாள். அதனால் அவளே தன் ஷூவை எடுத்து போட்டுக்கொள்ள பார்த்தாள். ஆனால் பாவம் அவளால் குனிந்து ஷூலேஸை கட்ட முடியவில்லை. எனவே முகத்தை திருப்பிக் கொண்டு அவளுடைய கால்களை மட்டும் ருத்ரனின் முன்னால் இருந்த டேபிள் மீது வைத்தாள். ருத்ரன் அவளது செய்கைகளைக் கண்டு லேசாக புன்னகைத்தான். பிறகு முன்னால் நகர்ந்து சென்று அவளுக்கு ஷூலேஸை கட்டிவிட்டு வலுக்கட்டாயமாக அவளின் கையை பிடித்து அழைத்துச் சென்றான். அனன்யா அவனின் பிடியிலிருந்து விலகப் பார்த்தாள். ஆனால் ருத்ரன் அவனின் பிடியை விடாமல் எக்ஸசைஸ் செய்வதற்காக தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றவுடன் அனன்யாவுக்கும் அங்கே நடப்பதை பார்த்து புன்னகை வந்தது. ஏனெனில் அவளுடைய மொத்த குடும்பமும் அவளுடன் எக்ஸசைஸ் செய்ய தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். ரோஹன், தனுஷ், சூர்யா, அஜய், ஆகாஷ், ஏன் விஜயேந்திரர் கூட தன் வாக்கிங் ஸ்டிக்கை பிடித்துக் கொண்டு நின்றிருந்தார். ஜெகன் மற்றும் ஜெய்யும் உடனிருந்தனர். அனன்யா அவர்களை பார்த்து புன்னகைத்து, ஓஹோ, நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அப்பா, தாத்தா, நீங்களுமா என்று கேட்டாள். விஜயேந்திரர் சிரித்துக்கொண்டே, எங்க கொள்ளு பேரனுக்கும் மருமகளுக்கும் கம்பெனி கொடுக்க நாங்களும் வந்துட்டோம். எல்லாத்துக்கும் மேல நாங்களும் எக்ஸசைஸ் பண்ணணும் இல்லையா? அப்போதானே நான் என்னோட ஜூனியர் ருத்ரனோட விளையாட முடியும் என்றார். அவர் சொன்னதை கேட்டு அனன்யா சத்தமாகச் சிரித்தாள். ரோஹன் முன்னால் நடந்து வந்து அனன்யாவின் கையை பிடித்து, அண்ணி அவங்கள விடுங்க, இதையேதான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ என்னவோ எக்ஸசைஸ் பண்றேன்னு பில்டப் கொடுப்பாரு, அப்புறம் உள்ள போய் நல்லா சக்கரை போட்டு டீ கேப்பாரு பாருங்க. ஆனா இந்த ரோஹன் அப்படி இல்ல, ஜூனியர் ருத்ரன் வர்றதுக்குள்ள நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவேன் என்று சொல்லிவிட்டு சிரிக்க ஆரம்பித்தான். ரோஹன் இதை சொல்லிவிட்டு சிரிக்க ஆரம்பிக்கும் போது விஜயேந்திரர் தனது வாக்கிங் ஸ்டிக்கை அவனை நோக்கி நீட்டி, யாராவது அவங்க தாத்தாவை இப்படி கிண்டல் பண்ணுவாங்களா? பாரு பாரு, இப்போதைக்கு உனக்கு கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் என்றார். அதை கேட்ட ரோஹன் ஆவேசமாக, யாராவது தன்னோட சொந்த பேரன் கல்யாணத்தையே செய்ய விட மாட்டேன்னு பேசுவாங்களா என்று அவனும் பதிலுக்கு பதில் பேசினான். உடனே விஜயேந்திரர் ஏதோ சொல்ல வந்தபோது ஆகாஷ் இருவரையும் சமாதானப்படுத்தினார். ருத்ரனும் முன்னால் வந்து அனன்யா ரோஹனின் பிடியிலிருந்த அனன்யாவின் கையை ஒரே அடியில் இழுக்க பாவம் ரோஹன் தடுமாறினான். பிறகு பக்கத்தில் இருந்த சூர்யாவின் தோளை பிடித்து நின்றவன், அண்ணா என்ன பண்றீங்க? கொஞ்சமாவது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்களோட ஒரே தம்பி, அதுவும் இன்னும் கல்யாணமாகாத குட்டி தம்பி. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன வீலிங் சேர்ல உட்கார வச்சிருவீங்க போல என்று சினுங்கினான். ருத்ரன் அவன் சொன்னதை அலட்சியப்படுத்திவிட்டு முன்னால் சென்றான். அதே நேரம் பாவம் ருத்ரன் அவனை பார்த்து கொண்டே, இவனெல்லாம் திருந்தவே மாட்டான் என்று தனக்குள் முணுமுணுத்தான். ருத்ரன் அனன்யாவை ஒரு பக்கமாக அழைத்துச் சென்று அவளை ஒரு மேட் மீது நிற்க வைத்து சில எளிய பயிற்சிகளை செய்யச் சொன்னான். ஆனால் அனன்யாவுக்கு அதில் கொஞ்சமும் விருப்பமில்லை. சிறு குழந்தைகளைப் போல சினுங்கிக் கொண்டே கொஞ்சம் செய்தாள். சில நிமிடங்கள் இதைச் செய்த பிறகு குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக சிறிது நேரம் செலவழித்து சில எக்ஸசைஸ்களை செய்தனர். அதனால் அனன்யாவும் சில எக்ஸசைஸ் செய்தாள். எல்லோரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட்டனர். ருத்ரன் இதையெல்லாம் வேண்டுமென்றே செய்ததால் அனன்யாவால் மறுக்க முடியவில்லை. மேலும் விஜயேந்திரர், ஆகாஷ் இருவரும் இந்த விஷயத்தில் ருத்ரனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். அனன்யாவின் நாள் இன்று ஆரம்பத்திலிருந்தே மோசமாக இருந்தது. ஏனெனில் சாப்பிடும் நேரத்தில் கூட ருத்ரன் அவளுக்காக ஆரோக்கியமான காலை உணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வெறும் வெஜிடபிள் சாலட் செய்யச் சொல்லியிருந்தான். அனன்யாவுக்கோ அதை சாப்பிட விருப்பமே இல்லை. அவள் ருத்ரனை கோபமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் ருத்ரன் அவளின் முகபாவத்தை கவனிக்காதது போல அவளை சாப்பிடச் சொன்னது மட்டுமல்லாமல் அவன் கையாலேயே ஊட்டியும் விட்டான். இதனால் வேறு வழியில்லாமல் அனன்யா சாப்பிட ஆரம்பித்தாள். அனன்யா காலையிலிருந்து மிகவும் மோசமான மனநிலையில் இருந்தாள். அதனால் காலை உணவுக்குப் பிறகு ருத்ரனுக்கு தெரியாமல் ஆர்டர் செய்த கேசரியை ஒரு வேலைக்காரனை விட்டு வாங்கி வரச் சொன்னாள். அவன் கொண்டு வந்து கொடுத்ததும் அனன்யா சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியுடன் அதை சாப்பிட ஸ்பூனால் எடுத்தபோது திடீரென ருத்ரன் அவள் முன் வந்து நின்றான். அனன்யா வாயை திறந்து கேசரியை சாப்பிட எண்ணிய போது எதிரிலிருந்த ருத்ரனை பார்த்தாள். அவளை கோபத்துடன் முறைத்து பார்த்து கொண்டே அவளிடமிருந்து கேசரி கிண்ணத்தை வாங்கிய ருத்ரன், என்ன பொண்டாட்டி இதெல்லாம், கொஞ்ச நாளைக்கு நெய்யில செஞ்ச எதையும் சாப்பிடுறது உன் உடம்புக்கு நல்லதில்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல, அத நீயும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் இல்லையா? அதனாலதான் உன்னை ஹெல்தியா சாப்பிட வைக்கிறேன் என்று எச்சரிக்கும் விதமாக கூறினான்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.